தேவனுடைய சித்தம் என்றால் என்ன என்ற ஒரு கேள்வி என்னிடத்துல வைக்கப்பட்டது. தேவனுடைய சித்தத்தை இரண்டு வகையாக பிரிக்கலாம். எந்த வகை என்றால், தனிப்பட்ட வாழ்க்கையில என்னுடைய தேவனுடைய சித்தம், எனக்கான சித்தம் என்ன, பொதுவான தேவனுடைய சித்தம், ரெண்டு வகையாக தேவ சித்தத்தை பிரிக்க முடியும். தேவ சித்தத்தை உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமா, என்னுடைய வாழ்க்கையில யாரை திருமணம் செய்வது, அல்லது இந்த பெண்ணை செய்யலாமா, அல்லது இந்த ஆணை நான் செய்து கொள்ளலாமா, அல்லது இந்த தொழிலை தொடங்கலாமா, அல்லது இந்த நேரத்துல நான் வீட்டை கட்டலாமா, இந்த இடத்துல நான் இந்த இடத்தை நான் வாங்கலாமா, இப்படி பல காரியங்கள். இது தனிப்பட்ட காரியம், தனிப்பட்ட தேவ சித்தத்தை அறிந்து கொள்ளுகிற ஒரு காரியம். கொலோசெயர் நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்துல, நீங்கள் தேவனுடைய சித்தம் மாணவ எல்லாவற்றிலும் தேறினவர்களாகவும் பூரண நிச்சயம் உள்ளவர்களாகவும் இருக்க வேண்டுகிறேன் என்று பவுல் அப்போஸ்தலன் என்ற ஒரு பக்தன் எழுதுகிறான். ஆகவே தனிப்பட்ட சித்தத்தை அறிய ஜெபியுங்கள், வேதத்தை வாசியுங்கள், கர்த்தருடைய சமூகத்துல காத்திருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட அவர் சித்தத்தை, உங்களுக்கு உண்டான சித்தத்தை அவர் வெளிப்படுத்துவார்.